நம்ம இந்த உலகத்தில் வந்து சாப்பிட்டு தூங்கிறதுக்காக பிறக்கலை. குருநாதர் இன்னைக்கு யாகத்தில் வந்து ஞானம் சொல்லும்போது பூர்வ ஜென்மத்துடைய கர்மத்தின் பலன்களை நம்ம வந்து அனுபவிப்பதற்காக இந்த பிறவி எடுத்தோம். இந்த ஜென்மத்தில் என்னெல்லாம் கர்மங்கள் செய்கிறோமோ அது அடுத்த ஜென்மங்களில் திருப்பியும் வந்து அதோடைய பலன்களை அறுப்போம். அது வந்து சுப கர்மங்களாக இருந்தால் வந்து நல்ல நல்ல விதமான வாழ்க்கை அமையும். தீய கர்மங்களாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி தண்டனை இறைவன் கொடுப்பாரு. ஸோ இறைவன் வந்து உன்னுடைய ஒவ்வொரு கர்மத்தையும் 24 மணி நேரம் பார்த்துட்ருக்காரு அப்படிங்கிற விஷயத்த வந்து எப்பொழுதுமே நினச்சிண்டு நீ வந்து வேலை செஞ்சேன்னா அப்போ தான் நீ வந்து எந்த ஒரு தவறும் செய்ய மாட்ட. அதே மாதிரி வந்து பௌத்திக ஞானம், ஆன்மீக ஞானம், இது ரெண்டுமே சேர்ந்து சேர்ந்து வாழ்க்கையை நகர வேண்டும். ஒவ்வொரு விஷய ஸ்டெப்லேயும் வந்து நான் வந்து நீ பௌத்திகத்தை விட்டு ஆன்மீகம் மட்டும் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுன்னு சொல்லலை. ஆன்மீகத்திற்கு நிறையா நேரம் செலவழி. பௌத்திக ஞானம் தேவை, சயின்ஸ் படிப்பு தேவை, வீட்டில் வந்து கிரகஸ்தாசிரமத்தை நம்ம காப்பாற்றணும், சயின்ஸ் வேலையில் நம்ம முன்னேறணும், அப்போ தான் நமக்கு பணம் வரும். அது வந்து கண்டிப்பாக தேவை, அது வேணான்னு சொல்லலை. ஆனால் ஆன்மீக ஞானம் இல்லை என்றால் நீ வந்து பௌத்திக ஞானத்தில் பௌத்திக விஷயத்தில் பாவம் செய்யாமல் இருக்க உன்னை யாரும் தடுக்கவே முடியாது. ஆன்மீக ஞானம்னா வேத ஞானம் மட்டுமே உன்னை பாவங்களிலிருந்து தடுக்க முடியும். அதனால் வந்து ரெண்டுத்தையும் சேர்ந்து நீ வந்து மூவ் பண்ணு வாழ்க்கையில். அதே மாதிரி வந்து ஒரு விஷயம் நிச்சயமாக ஒரு விஷயம் என்னென்னா, தனியாக வந்தாய் தனியாக செல்வாய். இந்த பிறப்பு எடுக்கும்பொழுது அன்னையின் கர்ப்பத்தில் ஜீவாத்மா தனியாக வருது. இறந்த பிறகு உன்னுடைய உற்றார் உறவினர், அன்னை, தந்தை, பொண்டாட்டி, புருஷ, மகள், மகன் எல்லாத்தையும் விட்டுட்டு தனியாக நீ போகணும். உன் கூட வரக்கூடியது உன்னுடைய சுபகர்மங்கள். நீ வந்து ஆச்சாரியருக்கு செய்த தானங்கள், செய்த யாகங்கள், அவருக்கு செய்த அந்த வைதீக சுபகர்மங்கள் உன்னோட ட்ராவல் ஆகும். அதனால் நீ சேர்த்து வச்சிருக்கிற பணம் பேங்க்கில் இருக்கு பாரு, அது உன்னோட ட்ராவல் ஆகாது. ஆனால் அந்த பணத்தை நீ தானமாக ஒரு ரிஷி முனிவுக்கு கொடுத்தேன்னா அந்த தானத்துடைய புண்ணியம் உன்னோட ட்ராவல் பண்ணும். அதனால் தானத்துடைய மகத்துவத்தை வந்து ரிக்வேதத்தில் இறைவன் நிறையா சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து இங்கே நம்ம வந்து உலகத்தில் வந்து வீடு கட்டி, பெரிய பெரிய பேலஸ் கட்டி, பங்களா கட்டி, கார் வாங்கி அதற்காக நம்ம பிறப்பு எடுக்கல. அதெல்லாம் கண்டிப்பாக தேவை. ஆனால் அது நம்மளுடைய எண்டு எய்ம் கிடையாது. நம்மளுடைய முக்கிய லட்சியம் வந்து இறைவனை உணர்தல். இறைவனை உணர்வதற்காக என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யறது, அதுதான் லட்சியம். அது ஆன்மீக பாதை. அப்புறம் வந்து குருநாதர் சொன்னார் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி. இப்போ கூட என்னுடைய வயசு 85 ஆக போகிறது ஆயிடுத்து. இப்போ கூட என்னுடைய அறையிலேருந்து நான் வெளியில் வந்து இப்போ ஆசிரமத்தில் 5-6 பசுமாடு இருக்குது. பசுமாடோடைய தரிசனம் வந்து ரொம்ப புண்ணிய தரிசனம், ரொம்ப ரொம்ப அருமையான தரிசனம். அந்த பசுமாட்டை இறங்கி வந்து பார்க்கறதுக்கு கூட எனக்கு நேரம் கிடையாது. 24 மணி நேரமும் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, குருநாதர் சொல்கிறாரு, நான் இறைவனுக்கு எவ்வளோ thanks சொல்லணும்னு பாருங்கள். 24 மணி நேரமும் என் கண்ணு மூடியே இருக்கும். 24 என்னை வந்து நான் தூங்குறேன்னு நினச்சிருப்பாங்க, ஆனால் 99% தூங்க மாட்டேன், 1% தூங்கிடுவேன். பட் 24 மணி நேரம் என்னுடைய கண்ணு மூடி இருக்கும். கண்ணு மூடி நான் இறைவனுடைய தியானத்திலே இருப்பேன். எப்பொழுதுமே எனக்கு இறைவனுடைய தியானம், இறைவனுடைய அந்த தியானத்தில் வரும் சுகம் இருக்கிறதுனால ரூமை விட்டு வெளில போய் இது என்ன நடக்கிறது, அங்கே என்ன பண்ணுறாங்க, ஆசிரமத்தில் கீழே என்ன நடக்கிறது, யார் யார் வந்திருக்காங்க, யார் யார் போகிறாங்க, என்ன இன்னைக்கு சமையல், என்ன சாப்பிட்டாங்க, எதுவுமே நான் பார்த்தது கிடையாது. ஸோ அதனால் வந்து என்னுடைய அந்த ஆசிரமத்தில் இருக்கிற பசுமாட்டை பார்க்கறதுக்கு கூட எனக்கு நேரம் இல்லை. யாரோ ஒருத்தர் இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் சொன்னாராம், குருநாதர் சொன்னார், யாருக்கு வந்து டைம் இல்லையோ வாழ்க்கையில் அவங்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அதாவது எந்த ஒரு ஃப்ரீ டைம் இல்லை, எந்த விஷயத்தையும் ஃப்ரீயாக நான் எனக்கு டைமே இல்லை, 24 மணி நேரம் நான் பிஸியாக இருக்கேன்னு யாரோ ஒருத்தர் சொன்னாராம். அந்த மாதிரி 24 மணி நேரம் நான் வந்து இறைவன் மேலே பிஸியாக இருக்கேன், அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அந்த மாதிரி நீங்களும் வந்து பிஸியாக இருக்கிறதுக்கு டைம் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் குருநாதர் என்ன சொன்னார்னா, மனசுடைய ஒரு சுபாவம் என்னன்னா, அந்த மாற்ற முடியாத சுபாவம் என்னன்னா சஞ்சலம். சஞ்சலம்னா வந்து இங்கே அங்கே இங்கே அங்கேயும் தாவறது ஒரு குணம். ஆனால் ஒரு இடத்துல தாவும் பொழுது ஒரு இடம் ஒன்று பிடிச்சிருச்சுன்னா அந்த மனசு அதில் ஒட்டிக்கும். இப்போ உதாரணத்துக்கு காமமாக இருந்தாலும் சரி, குரோதமாக இருந்தாலும் சரி, அந்த மனசு வந்து அதில் ஒட்டிக்கும். நிறையா காம உணர்ச்சி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த மனதுடைய குணத்தை வந்து ரிஷி முனிகள் வந்து அதற்கு அதை அந்த குணத்தை வந்து லாபமாக அவங்கள எடுத்துட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா, மனசை வந்து ஆன்மீக பாதையில், வேத அத்தியனத்தில், யோகாபியாசத்தில், நாம ஜபத்தில், ஆச்சாரியர்களின் சேவையில் வந்து மனசை வந்து செலுத்திட்டாங்க. ஸோ மனசை அங்கேருந்து அவங்களால எடுக்க முடியல. ஸோ தினசரி மனசை அந்த இடத்துல நீங்கள் செலுத்துங்க. குறைஞ்சபட்சம் காலம்பரை 1 மணி நேரம், சாயங்காலம் 1 மணி நேரம் நாம ஜபம் பண்ணுறதுக்கு நீங்கள் மனசை செலுத்தினீங்கன்னா மனசு கொஞ்சம் கொஞ்சம் வருஷமாக என்ன ஆகும்னா, கொஞ்சம் வருஷத்தில் வந்து மனசு வந்து முழுமையாக இறைவனடி சேர்ந்து விடும். இப்போ வந்து உங்களுடைய மனசு வந்து இறைவன்கிட்டயே இல்லை. ஏன்னா நீங்கள் மனசை அதில் செலுத்த மாட்டேங்கிறீங்க. மனசோட குணம் என்னன்னா, நீங்கள் எதில் செலுத்துறீங்களோ அதில் பிடிச்சிக்கும் அந்த மனசு. ஸோ இந்த குணத்தை வந்து ரிஷி முனிகள், யோகிகள் வந்து இந்த குணத்தில் வந்து கேபிட்டலைஸ் பண்ணாங்க. நீங்களும் கேபிட்டலைஸ் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். அப்புறம் வந்து மனிதர்கள் பேசும் வார்த்தையை என்றைக்குமே கேட்காத, மனுஷியாக அனிருத்தம் வதந்தி. ஏன்னா வந்து எப்படி ஒரு மரத்தாலான நாற்காலியில் மரத்துடைய குணம் இருக்குமோ, அதே மாதிரி வந்து ரஜகுணம், தமகுணம், சத்தகுணத்தினால ஆன மனம் புத்தியிலிருந்து வெளிவரும் வார்த்தைகள் எல்லாமே ரஜகுணம், தமகுணம், சத்தகுணமாகத்தான் இருக்கும். அதனால தான் வந்து மனிதர்கள் பேசும் எந்த வார்த்தையையும் நம்ப முடியாது. வேதத்துல இல்லாத விஷயங்கள் தான் அவன் பேசுவான், ஏன்னா அவனுக்கு வேதம் தெரியாது. அதனால தான் ரிஷி முனிகளுடைய வார்த்தையை எப்பொழுதுமே கேட்கணும். மனிதர்கள், சாதாரணமாக இருக்கின்ற மனிதனின் வார்த்தையை கேட்காதீர்கள்.
அப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த யுகங்களில் வந்து இவ்வளவு ஜாஸ்தி பௌத்திக சுகத்தில் யாரும் போகல. இன்னைக்கு வந்து 99% மனிதன் வந்து நம்ம வெளி உலகத்தில் தேடுறோம், பணம் தேடுறோம், புகழ் தேடுறோம், சுவை தேடுறோம், ரசங்கள் தேடுறோம், விதவிதமான ரசங்கள், காம உணர்ச்சி, அந்த இதெல்லாம் தேடுறோம். இதுக்கு முன்னாடி இருந்த யுகங்களில் இவ்வளவு வெளி தேடுதல் கிடையாது. உதாரணத்துக்கு சொல்லும்பொழுது யக்ஞவால்கியருக்கு ரெண்டு ஒய்ஃபாக இருந்தாங்க. அதில் சின்ன ஒய்ஃப் வந்து யக்ஞவால்கியர் வந்து ஜனகருடைய ஆசிரமத்தில் இருந்தார். ஜனகர் வந்து யக்ஞவால்கியருக்காக தனியாக ஒரு பேலஸே கொடுத்து நிறையா வண்டிகள், ரதங்கள், சேவகர்கள் எல்லாத்தையும் கொடுத்து நீங்கள் வந்து ராஜா மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுத்துருந்தாரு. யக்ஞவால்கியர் என்ன சொல்கிறாரு, சின்ன ரெண்டு பொண்டாட்டியை கூப்பிட்டு சொல்கிறாரு, நான் வந்து இப்போ காட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது சின்ன மனைவி கேட்குறாளாம், உனக்கு இவ்வளவு சுகம் வந்து ராஜா பண்ணி கொடுத்துருக்காரு, உனக்கு என்ன வேணுனாலும் இருக்குது, ரெண்டு மனைவி இருக்காங்க, நீங்கள் எங்களெல்லாம் விட்டு எதுக்கு காட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் இங்கே இருக்கிற சுகத்தை விட அதிகமான சுகம் உங்களுக்கு காட்டில் இருக்குது, காட்டில் ஏதோ ஒன்று இருக்குது, அது என்னன்னு தெரியல, நீங்கள் இங்கே விட்டுட்டு நீங்கள் காட்டுக்கு போகிறீங்கன்னா அப்போ காட்டில் வந்து இதை விட அதிகமான சுகம் இருக்குது, நானும் உங்களோட வரேன்னு சொல்லிட்டு முதல் மனைவி கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு ரெண்டாவது மனைவி யக்ஞவால்கியரோட ட்ராவல் பண்ணாங்க. ஸோ குருநாதர் சொன்னார், யாராக இருந்தாலும் மனிதனாக பிறந்த ஒவ்வொரு மனிதனும் கட்டாயமாக காட்டுக்கு போயே ஆகணும். காட்டுக்கு போகாமல் மோட்சம் கிடைக்கவே கிடைக்காது. குருநாதர் என்ன சொல்றாருன்னா, காட்டுக்கு போய், இது வந்து வேத வாக்கியம். நான் கூட யஜுர்வேத மந்திரத்தில் ஒரு மந்திரம் படிச்சிருந்தேன் ரொம்ப ரொம்ப நாள் முன்னாடி, ஒரு 2-3 மாதம் முன்னாடி. ரொம்ப அருமையான மந்திரம். மகரிஷி தயானந்தர் அதை டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அவர் எழுதியிருந்தார், காட்டுக்கு போய் இறைவனை தியானிப்பவன் இறைவனை அடைவான் அப்படிங்கிற மாதிரி மந்திரம். யஜுர்வேதத்தில் என்ன சாப்டர்னு மறந்துட்டேன். ஸோ அதான் குருநாதர் சொன்னார், இது வேத வாக்கியம், காட்டுக்கு போகாமல் உன்னால் இறைவனை அடைய முடியாது. ஏன்னா காட்டுக்கு நீ போக முடியாது. காட்டுக்கு யாரால போக முடியாதுன்னா, நார்மல் கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கிறவனால காட்டுக்கு போக முடியாது. பரிபூர்ண வைராகியம் வந்த பிறகு இறைவன் உன்னை காட்டுக்கு அனுப்பி வைப்பான். நீ கிரகஸ்தில் இருக்கும்பொழுது, நீ காட்டுக்கு போகும்பொழுது உன்னுடைய மனைவி சந்தோஷமா இருப்பா, உன்னுடைய மகன்கள் மகள் மகன், உனக்கு இருக்கிற ரிலேட்டிவ் யாருமே ஃபீல் பண்ண மாட்டாங்க, ஐயோ என்னை விட்டு போறான்னு சந்தோஷமா இருப்பாங்க. நீ அந்த மாதிரி சுச்சுவேஷன் இறைவன் கிரியேட் பண்ணி உன்னை காட்டுக்கு அனுப்பிச்சு வைப்பார். நீ காட்டில் போய் தவம் செஞ்சு, ஏன்னா காட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க, காட்டில் வேறு எந்த ஒரு தொந்தரவுமே இருக்காது. நீ காட்டில் வந்து பரிபூர்ண அவஸ்தா, பிரம்ம அவஸ்தா, பிரம்மத்தை உணர முடியுமா? நானும் அதே மாதிரி தான் பிரம்மத்தை உணர்ந்தேன் காட்டில். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக என்னுடைய குருநாதர் வந்து காட்டிலேருந்து என்னை திருப்பி அனுப்பிச்சு வச்சுட்டாரு. நான் சமாதி அடைஞ்ச பிறகு நான் எவ்வளவோ கெஞ்சினேன் எங்கள் குருநாதர்கிட்ட. எங்கள் குருநாதர் நீ திருப்பி போயே ஆகணும், இது என்னுடைய ஆணை அப்படின்னாரு. சரி, குருவுடைய ஆணையை வந்து நான் மீற முடியாதுன்னு சொல்லிட்டு நான் திருப்பி வந்துட்டேன். இல்லைன்னா நான் எப்பொழுதுமே எவ்வளோ வருஷமானாலும் நான் வந்து காட்டிலேயே இருந்திருப்பேன். அதனால் காட்டுக்கு கண்டிப்பாக போகக்கூடிய ஒரு ஸ்டேஜ் வரும். அது வரத்துக்கான வித்து என்னன்னா, தினசரி நாம ஜபம், தினசரி அஷ்டாங்க யோகத்தவம், தினசரி அக்னிஹோத்திரம், எப்பெல்லாம் முடியுதோ ஆச்சாரியர் சேவை, எப்பெல்லாம் முடியுதோ யாகங்கள், எப்பெல்லாம் முடியுதோ வேதத்தை கேட்பது, எப்பெல்லாம் முடியுதோ குருநாதர்கிட்ட போகிறது, இந்த விஷயங்கள் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஜென்மம் இல்லைன்னா அடுத்த ஜென்மத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் காட்டுக்கு போயே தெரிவிங்க. காட்டுக்கு போன பிறகு உங்களுக்கு மோட்சம் சத்தியம் அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அப்புறம் வந்து வைராக்கியம் இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து காட்டுக்கு நீங்கள் போனாலும் வைராக்கியம் இல்லாமல் காட்டுக்கு போனீங்கன்னா அந்த காடு வந்து உங்களுக்கு ரொம்ப துன்பத்தை கொடுக்கும். காட்டில் இருக்க முடியாது, சாதாரண மனிதனால் காட்டில் இருக்க முடியாது. வைராகியம் அடைந்த பிறகு தன்னைத்தானாலே உங்களுக்கு உள்ளேந்து ஃபீலிங் வரும், வீட்டை ஓடு, வீட்டை விட்டு ஓடு, வீட்டை விட்டு ஓடுன்னு. அந்த மாதிரி தான் நானும் வீட்டை விட்டு ஓடினேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். அப்புறம் வந்து அதனால தான் குருநாதர் என்ன சொன்னார்னா, அத்தியாத்மிக் வாத், ஆன்மீகத்தில் வந்து டைம்ஸ் ஜாஸ்தி கொடு, நேரத்தை வந்து நீ பிரிக்கும்பொழுது ஒரு நாள் முழுக்க இவ்வளோ நேரம் பிரிக்கும்பொழுது ஆன்மீகத்தில் பேலன்ஸ் இருக்கிற டைம், வேலைக்கு போயிட்டு வா, பிஸ்னஸ் பண்ணு, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அதெல்லாம் ஓகே, பேலன்ஸ் இருக்கிற டைமில் ஜாஸ்தி டைம் வந்து ஆன்மீகத்திற்காக செலவழி அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் வந்து ஒரு வேத மந்திரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது ஒரு மழை பெய்யறது, நல்ல மழை காலம், மழை காலத்தில் வந்து மழை கொட்டின பிறகு சாயங்கால வேலை இல்லாட்டி நல்ல மழை பெஞ்ச பிறகு தவளைகள் இருக்கும். அந்த குட்டையிலையோ இல்லை குளத்துலையோ தவளைகள் இருக்கும்பொழுது அந்த பெரிய தவளை வந்து டர் டர் டர்ன்னு சவுண்டு பண்ணும். இது வந்து வேத மந்திரம். அந்த பெரிய தவளை சவுண்டு பண்ணுறதை பார்த்து அதோடைய சின்ன குட்டிகள் எல்லாமே திருப்பி டர் டர் டர்ன்னு சவுண்டு பண்ணுமா, அது கற்றுக்குமா. அதே மாதிரி தான் வந்து பெரிய தவளைங்கிறது வந்து ஒரு ரிஷி, ஒரு யோகி கிட்ட வந்து நீங்கள் போகும்பொழுது அந்த ரிஷிகள் சொல்ல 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 சின்ன சின்ன தவளைகள் வந்து அவருடைய சிஷ்யர்கள், சிஷ்யைகள் அவங்களும் வேத ஞானத்தை வந்து இப்போ சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க, அவங்களும் வேதத்தை கற்றுன்றாங்க. ஒரு தடவை ஒரு ஸ்டேஜில் வந்து பெரிய தவளைக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பர்டைஸ் இருக்கோ அதே மாதிரி சின்ன தவளைகளும் வந்துடும். அதே மாதிரி வந்து அது தண்ணியில் வந்து ஆனந்தமாக இருக்குமா, அது தண்ணி அந்த குளத்துக்கு நடுவில் குளத்துக்கு வெளியில் எல்லா இடத்துலையும் ஆனந்தமாக இருக்கும், இங்கே அங்கேயும் போயிட்டு வரும். அதே மாதிரி ஆனந்தத்தில் வந்து ரிஷிகள் வந்து பிரம்ம ஆனந்தத்தில் இருப்பாங்க. அந்த சின்ன குட்டி தவளைகளும் அதே மாதிரி கற்றுன்றோம், அதுவும் வந்து பெரிய தவளை மாதிரி மாறிடும். அது மாதிரி நீங்கள் வந்து குருநாதர்கிட்ட போனீங்கன்னா எப்படி இந்த சின்ன தவளை வந்து கற்றுக்கிறதோ அதே மாதிரி நீங்களும் வேத ஞானத்தை கற்றுண்டு நீங்களும் வந்து ஒரு ஸ்டேஜில் கண்டிப்பாக மோட்சம் அடைவீங்க. மோட்சம் அடைவது, மோட்சத்தை அடைவதே நம்மளுடைய லட்சியம் அப்படிங்கிற விஷயத்தை திருப்பி திருப்பி சொன்னார். 75 வயசு ஆன பிறகு குருநாதர் சொன்னார், ரிக்வேதத்தில் இறைவன் வந்து குருநாதருக்கு ஆணைன்னு சொல்கிறார், 75 வயசு ஆன பிறகு நீ மௌனமா இரு, ஞானம் கொடுக்க வேண்டாம், நீ மௌனமாக இரு, எப்பொழுதுமே தியானத்தில் இரு. உனக்கு வந்து எல்லா விதமான சேவைகள், உனக்கு சரீரத்திற்கு தேவையான எல்லா சுகங்களும், ஆத்ம சுகம் உனக்கு வந்துருச்சு. உன்னுடைய உடலுக்கு தேவையான எல்லா சுகமும், உன்னை கால் அமுக்கி விடுறது, உனக்கு சாப்பாடு போடுறது, துணி வாங்கி கொடுக்கறது, உனக்கு என்னென்ன தேவையோ அது உன்னுடைய சிஷ்யர்கள் செய்வார்கள். இதுதான் வேத நியமம். அதனால குருநாதர் என்ன சொன்னார்னா, என்னுடைய வயசு 85 ஆயிடுச்சு, இன்னும் நான் ஞானம் கொடுத்துட்ருக்கேன், வேற வழி இல்லை. ஆனால் வந்து உண்மையாகவே கடந்த ஒரு 5-6 வருஷமாக எனக்கு அமைந்த சிஷ்யர்கள் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக எனக்கு சேவை செய்கிறாங்க. இப்போ எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நான் என்னுடைய 24 மணி நேரமும் நான் தவத்தில் இருக்கேன். நான் பிரவச்சனம் பண்ணுறதும் தவம் தான். பிரவச்சனத்துலேருந்து உள்ளே போன பிறகு என்னுடைய கண்ணை ஆட்டோமேட்டிக்காக மூடிடும். நான் கண்ணை மூடி இறைவனுடைய தியானத்தில் எப்பொழுதுமே இருப்பேன். ஸோ குருநாதர் வந்து இந்த பிரவச்சனம் சொல்லும்பொழுது, இந்த சிஷ்யர்கள் நீங்களாம் வந்து ரொம்ப நல்லா எனக்கு சேவை செய்கிறீங்க, இது வந்து ரொம்ப நல்ல இண்டிகேஷன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். எனக்கு வந்து இப்படி ஒரு ஸ்டேஜ் இறைவன் கொடுத்துட்டான், அவனுக்கு முன்னாடி நான் ஒன்றுமே கிடையாது. இந்த ஸ்டேஜ் வந்து கொடுத்த இறைவனுக்கு நான் என்ன நன்றி சொல்ல முடியும்? இந்த ஸ்டேஜ்னா நான் கண்ணை மூடினா நான் ஆனந்தத்தில் இருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேஜ் கொடுத்த அந்த இறைவனுக்கு நான் என்ன நன்றி செலுத்த முடியும்? ஒன்றுமே செலுத்த முடியாது. இறைவனுக்கு முன்னால் நான் ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் திருப்பி திருப்பி சொன்னார். அதே மாதிரி வந்து ஆன்மீக ஞானம் இல்லை என்றால் பௌதீக, அதாவது நம்ம டே டு டே ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறோம் பாருங்களேன், பௌதீக ப்ராக்ரஸ் இன் the world, இது வந்து 100% பாவமாக தான் மாறும். உங்களை வந்து பாவத்திலிருந்து தடுக்கக்கூடிய சக்தி ஆன்மீகத்திற்கு மட்டுமே உண்டு. அந்த ஆன்மீகம் என்ன? வேத ஞானம். வேற இன்னொரு விஷயம் என்ன சொன்னார்னா, இன்னைக்கு ஞானம் இல்லாதனால சராசரி மனுஷனுக்கு அவன் பாவம் செய்யறதே அவனுக்கு தெரியாது. நான் ஒன்றும் பாவம் செய்யலையே, எனக்கு என்ன இறைவன் எப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லுவான். அவனுக்கு பாவம் செய்யறதே தெரியாது. ஏன்னா இதுதான் வந்து அவித்யா. அவன் தினசரி கோவிலுக்கு போகிறான், இறைவனை கும்பிடுறான், சுற்றுறான், அங்கே இங்கே போகிறான், இவனு வேற யாருக்கும் தானங்கள் கொடுக்குறான், இது எதுவுமே அவனுக்கு பாவம்னே தெரியாது. அவனு புண்ணியம் நினச்சிட்டு பாவத்தை செய்கிறான். இது பேர் தான் அவித்யா. ஸோ அதனால வந்து ஆன்மீக ஞானம் இல்லை என்றால் எல்லா ஆக்டிவிட்டிஸும் நீ பாவத்தில் தான் முடிப்ப. அதனால ஆன்மீக ஞானம்னா வேத ஞானம் கண்டிப்பாக வேணும், 100% வேணும். அதனால வந்து யஜுர்வேதத்தில் இறைவன் சொல்றாரு முதல் மந்திரத்தில், இன்னைக்கு வரும்போது திருப்பி சொன்னார், உன்னுடைய இந்திரியங்கள், உன்னுடைய மனசு, உன்னுடைய புத்தி, உன்னுடைய கர்ம இந்திரியங்கள், ஞான இந்திரியங்கள், இது எல்லாத்தையும் உன்னதமான சிரேஷ்டதமாய கர்மணம், இந்த உலகத்திலே உன்னதமான கர்மமான யாகத்திற்காக நான் உனக்கு அளித்துள்ளேன். இன்னைக்கு வந்து நம்ம கர்ம இந்திரியங்கள், ஞான இந்திரியங்கள், மனசு, புத்தியை வந்து காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரம், திருடுறது, கற்பழிக்கிறது, கொள்ளடிக்கிறது, பொய் பேசுறது, மற்றவங்களை கேவலமாக பேசுறதுல நம்ம வந்து இன்னைக்கு யூஸ் பண்ணுறோம். சிரேஷ்ட கர்மத்திற்காக நம்ம யூஸ் பண்ணல. இது எவ்வளோ பெரிய பாவம். எதற்காக நீ பிறப்பு எடுத்துள்ளாயோ அதையே நீ மறந்துட்ட.
ஸோ அதனால் வந்து உன்னுடைய இந்திரியங்களை திருப்பியும் கண்ட்ரோல் பண்ணி யாகத்திற்கு கொண்டு வா. யாகம் என்றால் குருநாதருக்கு சேவை செய்வது, வேதங்களை கேட்பது, நாமஜபம் செய்வது, தினசரி இறை உபாசனை செய்வது யாகத்தில் அடங்கும். அதனால் வந்து உன்னதமான கர்மங்கள் செய், உன்னதமான காரியத்தை செய், டைம் வேஸ்ட் பண்ணாத. திருப்பி திருப்பி இந்த மெசேஜ் சொன்னார். கடைசியாக திருப்பி ஒரே ஒரு விஷயம் சொன்னார். ரிக்வேதத்துடைய 10வது மண்டலம் 135வது சூக்தத்தை திருப்பி திருப்பி ஞாபகம் வச்சுக்கோ. இந்த ஜென்மம் போன ஜென்மத்தின் கர்மத்தின் பலனாக கிடைத்தது. இந்த ஜென்மத்தில் குருநாதருடைய கான்டாக்ட் பண்ணலைன்னா உனக்கு மோட்சத்துடைய பாதை திறக்காது. மோட்சத்துடைய பாதை திறக்கணும்னா குருநாதர் வேணும். குருநாதர் இல்லைன்னா நீ வந்து அடுத்த பிறவியில் திருப்பியும் இந்த ஜென்மத்துடைய பலாபலன்களை அனுபவிக்க வேண்டும். அதுக்கு அடுத்த ஜென்மத்தில் திருப்பியும் அதே மாதிரி கண்டினியூ ஆகிட்டே போகும், மனித பிறவியில் இல்லாட்டி வேற ஏதோ பிறவியில். ஸோ அதனால் வந்து திருப்பி திருப்பியும் வேதத்தில் இறைவன் சொல்கிற மெசேஜ் என்னென்னா, குருவின் சரணத்தை அடை, தினசரி இறை உபாசனை செய். கண்டிப்பாக உனக்கு மோட்ச மார்க்கம் திறந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ரிட்டர்ன் நீ வரமாட்ட. மனசு அதில் போயிடுச்சுன்னா திருப்பி நீ ரிட்டர்ன் வரமாட்ட. அடுத்த ஜென்மங்களையும் உன்னுடைய மனசு அதுலேயே இருக்கும். இது வந்து இறைவனுடைய கேரண்டி வேதங்கள் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.